அனைவருக்கும் வணக்கம். நாம் யோகவாசிஷ்டம் என்கிற அதி உன்னதமான ஞான நூல் தொகுப்பை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். பகவான் ஸ்ரீராமருக்கு அவருடைய ஞான குருவாகிய வசிஷ்ட முனிவர் அருளி செய்த உன்னதமான ஞான கருத்துக்கள் பொதிந்த யோகவாசிஷ்டம் வாசிக்க வாசிக்க இனிமையை தந்து கொண்டே இருக்கிறது. கடந்த பதிவிலே ஆன்மாக்கள் தாங்கள் கொண்டிருந்த ஆசையின் காரணமாக உலகம் சார்ந்து ஆன்மாக்களிலே பதிவாகியிருந்த ஆசைகள் காரணமாகவே பிறவிகள் ஏற்பட்டன. இப்போது ஏற்பட்ட இந்த பிறவி ஆன்மாக்கள் கற்பனை செய்தபடியாகவே உருவாக்கப்பட்டிருக்கிறது என்பதை நாம் கடந்த பதிவிலே பார்த்தோம். அதன் தொடர்ச்சியாக மேலும் நுணுக்கமான விளக்கங்களை வசிஷ்ட முனிவர் சொல்லுவதை இன்றைய பதிவிலே கேட்கலாம். பரம்பொருளாய் இருப்பது ஆகாசரூபியே, சூன்யமே, அதாவது எவ்வித உருவமும் இல்லாதது. ஆகையால் அம்மயமாயிருக்கும் பிரபஞ்சம் அவ்வண்ணமே நிற்கும். தண்ணீரை காட்டிலும் திரவத்துவம் ஓடும் தன்மை எப்படி வேறல்லவோ அப்படியே பரமாத்மாவை காட்டிலும் சிருஷ்டியும் வேறல்ல. ஆகவே நமக்கு புலப்படுபவைகள் யாவும் சமமே, சாந்தமே. வேறாக காணும் அஞ்ஞானம் நாமே. நம்மிடத்தில் கற்பித்துக் கொண்டது எதற்கு தன்னை விட்டு வேறான ஆதாரம் ஒன்றும் கிடையாது. இது ஆதாரத்தில் அமைந்ததல்ல. மேற்சொல்லிய நோக்கத்தை விட்டு பிரபஞ்சத்தை தனியாக உணர்ந்தால் என்ன என்று கேட்கலாம். அதனாலும் ஒரு பாதகமும் கிடையாது. இங்கே வசிஷ்டர் மிக நுணுக்கமான ஒரு கருத்தை சொல்கிறார். ஆன்மாவாக இருக்கும் போது அதற்கு வடிவம் இல்லை. அது சின்னஞ்சிறிய நெருப்பு புள்ளியாக இருக்கிறது. அதில் எந்த விதமான சலனமும் இல்லை, அதில் எந்த விதமான வடிவமும் இல்லை. ஆனால் அந்த ஆன்மாவுக்குள்ளே இருந்த ஆசை, கர்மவினை ஆகிய பதிவுகள் அடுத்து எடுக்கக்கூடிய பிறவியை, அந்த பிறவி சந்திக்கக்கூடிய உலகத்தை சிருஷ்டிக்கிறது என்று குறிப்பிடுகிறார். இவையெல்லாம் ஆன்மா தனக்குத்தானே உருவாக்கி கொண்ட கற்பனைகள் தான் என்றும் குறிப்பிடுகிறார். பிரபஞ்சத்தை தனியாக பிரித்து பார்த்தால் தான் என்பது வேறு, பிரபஞ்சம் என்பது வேறாக தோன்றும். பிரபஞ்சம் என்பது தானே என்பதை புரிந்து கொள்ளும் போது அத்வைதம் என்பது அங்கே வெளிப்படும். பிரபஞ்சம் தான் என்று அழைக்கப்பட்ட இந்த இரண்டும் ஒன்றுதான். இவை எல்லாமே பராபரத்தின் சலனங்கள் தான் என்பதை ஆன்மா புரிந்து கொள்ளும் போதுதான் உண்மையான ஞானம் என்பது வெளிப்படுகிறது.
பரமாகாசம் என்பது சூனியம், நிர்மலம். இதில் சஞ்சரிப்பது, ஈடுபடுவது என்பதெல்லாம் தோற்றமேயாகும். எது உண்மையோ அதுதான் நிலைக்குமே அன்றி உண்மை அற்றது சாஸ்வதமாய் நிலை நிற்காது. ஆகவே ஆதாரமும் இல்லை, ஆதாரத்தை அண்டி நிற்பதும் இல்லை. அப்பொழுது புலப்படுவது என்பதும் கிடையாது. பார்ப்பவன் என்ற ஒரு தனி புருஷனும் கிடையாது. ஆகவே பிரம்மாண்டம் என்று தனியாக யாதும் இல்லை. இதுதான் இந்த கொள்கைக்கும் முடிவு. உலகம் ஒரே விதமாகவே இருக்கிறது. ஆன்மாக்களுடைய கற்பனைதான் உலகத்தை சிருஷ்டிக்கிறதே அல்லாது தனியாக ஏதும் இல்லை. அந்தந்த ஆன்மா விரும்பியபடியாக இந்த உலகத்தை உருவாக்குகிறது, கட்டமைக்கிறது. இவையெல்லாம் ஆன்மாவின் அகங்காரம் என்கிற மனம் பிரம்மாவாக இருந்து சிருஷ்டித்ததுதானே அல்லாது வேறொன்றும் அல்ல என்று வசிஷ்டர் ஸ்ரீராமருக்கு போதிக்கிறார். ஆம், இந்த உடல் கொண்டு நாம் வாழ்ந்திருக்கும் வரையிலும் இந்த உலகம் உண்மை. நாம் காணுகிற இந்த உலகம் உண்மை. பார்த்தது, கேட்டது, சுவைத்தது, மகிழ்ந்தது, சுகித்தது அனைத்துமே உண்மை. உடலை விட்டு நீங்கி ஆன்மா என்கிற நிலை எடுத்த போது இவை எவையுமே இல்லை. இவற்றை அனுபவிப்பதற்கான வாய்ப்பும் இல்லை. இது ஆன்மா பற்றியதான மிக மிக நுணுக்கமான விடயம். இதை விளங்கிக் கொள்வது என்பது அத்தனை சுலபத்தில் முடியாது. இந்த விஷயத்தில் விதண்டாவாதம் செய்ய இடமே கிடையாது. ஜகத்தும் இல்லை, ஜகத் சமூகமும் இல்லை. எல்லாம் சாந்தம், யாவும் ஒன்றே. பிரம்மத்தின் விஸ்தரிப்பே யாவும். அது தானே தன் விஸ்தரிப்பில் ஒளி தருவதாய் தோன்றுகிறது. திரவப் பொருளின் தன்மை எப்படி ஜலம் என்று அழைக்கப்படுகிறதோ அவ்விதமே இப்பிரபஞ்சம் சித்தை தவிர வேறல்ல. இல்லாதது தோன்றுகிறது, இருப்பதைப் போல் அனுபவிக்கப்படுகிறது. சொப்பனத்தில் காணும் நம்முடைய மரணம் நிஜமும் அல்ல. ஆகையால் அந்த திருஷ்டி நாசமடைகிறது. அதைப்போல் ஜகத்தில் நாம் காணும் பொருட்கள் உண்மை பொருட்கள் அல்ல. ஆகையால் இந்த அசத்தாகிய ரூபம் உணர்ச்சியும் அழிகின்றன. சித்துத்தான் நிலைத்து நிற்கும். சத்தாகிய சுரூபத்தை தாங்கிய உலகமும் சத்தாகத்தான் இருக்க வேண்டும். பிரபஞ்சத்தில் பிரபஞ்சம் என்ற நோக்கந்தாம் அஞ்ஞானமே அன்றி அதுவும் பிரம்மந்தான் என்பது முடிவான சித்தாந்தமே. ஆகவே ஞானம், அறிவு, ஆகாசம் இவையே பிரம்மம், இவைகளே உலகமும். இங்கே மிக மிக தெளிவான விளக்கத்தை வசிஷ்ட முனிவர் சொல்லுகிறார். ஒவ்வொரு ஆன்மாவும் தனக்கென்று ஒரு உலகத்தை சிருஷ்டித்துக் கொள்ளுகிறது. அந்த உலகத்திலே வாழ்கிறது. உதாரணத்திற்கு மேலை நாடுகளிலே வாழ்ந்திருக்கக்கூடிய மேலை நாட்டவர்களை எடுத்துக்கொள்வோம். அவர்களுடைய வாழ்க்கை முறை, கலாச்சாரம், பண்பாடு, உணவு முறை, உடை இவை எல்லாமே வேறு விதமாக இருக்கின்றன. ஆனால் நம்முடைய தேசத்திலே தெற்கு ஆசியாவிலே வாழ்ந்திருக்கக்கூடிய மனிதர்களின் தோற்றம், உணவு முறை, செயல்பாடுகள் இவை எல்லாமே வேறாக இருக்கின்றன. இது எப்படி சாத்தியமாயிற்று? எல்லா இடங்களிலும் ஒரே மாதிரி காட்சி இருந்திருக்க வேண்டுமே, எல்லாம் ஒரே மாதிரியாக ஒரே உணவாகவே இருந்திருக்க வேண்டுமே, ஏன் இது தேசத்திற்கு தேசம் மாறுகிறது? உணவு, உடை, இருப்பிடம், மொழி, செயல்பாடுகள், கலாச்சாரம் இவையெல்லாம் தனித்தனியாக இருக்க வேண்டிய காரணம் என்ன? ஏன் எங்கே பிறந்தவர் அங்கே பிறக்கவில்லை? அங்கே பிறந்தவர் ஏன் இங்கே பிறக்கவில்லை? ஏன் இத்தனை மாற்றங்கள்? மனிதர்களாக பிறந்தவர்களுக்குள்ளேயும் இத்தனை விதமான பேதங்கள் ஏன் ஏற்படுகின்றன என்று சிந்தித்து பார்த்தால், அந்தந்த ஆன்மாக்கள் தான் கற்பனை செய்து வைத்திருந்தது போன்ற ஒரு உலகத்தை சிருஷ்டித்து அங்கே பிறக்கின்றன என்பதே இந்த நூல் மூலமாக வசிஷ்ட முனிவர் சொல்லக்கூடிய கருத்தாகிறது. எல்லாம் நம் விருப்பத்தின் பேரிலேயே நடக்கிறது. இப்போது பரதகண்டத்திலே வாழ்ந்திருக்கக்கூடிய ஒருவனுக்கு மேலை நாட்டின் மீது மோகம் ஏற்படுகிறது. உடனே அவன் தன்னுடைய வாசஸ்தலத்தை மேலை நாட்டிற்கு மாற்றிக் கொள்கிறான். தன்னுடைய நடை, உடை, பழக்க வழக்கங்கள், உணவு எல்லாவற்றையும் மேலை நாட்டவர்களைப் போலவே மாற்றிக்கொண்டு விடுகிறான். இவ்வளவு காலமும் வாழ்ந்திருந்த உலகம் அவனுக்கு பிடிக்கவில்லை. அவன் சென்று வாழக்கூடிய உலகம் அவனுக்கு பிடித்து விட்டது. சில காலத்திற்கு பிறகு அந்த உலகமும் சலித்து போய் மறுபடியும் தனது பழைய உலகத்திற்கே திரும்பியும் வந்து விடுகிறான். அல்லது மேலை நாட்டிலே வாழ்ந்து அங்கேயே இறந்து அடுத்த பிறவியிலே தான் இழந்துவிட்ட பரதகண்டத்திலே மறுபடியும் பிறக்கிறான். இப்படி ஆன்மாக்கள் தாங்கள் கொண்டிருந்த ஆசைக்கும் அந்த ஆசையின் பதிவுகளுக்கும் ஏற்றபடியான பிறவிகளை அடுத்தடுத்து எடுத்துக்கொண்டே இருக்கின்றன. இதனால் தான் பிறவிகள் நிற்காமல் வந்து கொண்டே இருக்கின்றன. ஆனால் யோகசாதன பயிற்சியில் ஈடுபடக்கூடியவர்கள் புலன்கள் வழியாக பார்க்கக்கூடிய இந்த உலகத்தை அசத் என்றும் மாயை என்றும் உதறி தள்ளுகிறார்கள். எதிலும் பற்று வைக்காது ஆசை என்பது இல்லாமல் விட்டொழிக்கிறார்கள். எந்த விதமான பதிவுகளையும் ஆன்மாவிலே செய்து கொள்ளாமல் ஒருவன் தன்னுடைய இந்த பிறவியை முடிவுக்கு கொண்டு வந்தால் அவன் நிச்சயமாக மறுபிறவி எடுப்பதில்லை. இதை சாதித்துக் கொள்வதற்காக பயன்படுத்தக்கூடிய கருவிகள் தான் யோகசாதன பயிற்சிகள், வாசி முதலாகிய தவ முறைகள் எல்லாமே. ஆனால் ஆத்மா என்பது சத்தியமானது. அது எந்த காரணத்தை கொண்டும் மாறாது. ஆத்மாவுக்குள்ளே பதிவாகிய ஆசை முதலாகிய எண்ணங்கள் தான் வேறு வேறு விதமான சிருஷ்டிகை பிறவிகளை கொடுக்கிறது. அதையும் வேறு ஏதும் செய்யவில்லை, தானே தனக்கு பிறவியை ஏற்படுத்திக் கொள்கிறது, தானே தனக்கு சகலத்தையும் கற்பித்துக் கொள்ளுகிறது. இவை எல்லாமே மாயைதான் என்பதை ஆன்மா புரிந்து கொள்ளும் போது பிறவிகள் அற்றுப்போகின்றன.
இந்த ஜகத்தாகிய பொய்த் தோற்றம் பகுத்தறிவு என்னும் குணத்தால் ஏற்படுகிறதே தவிர பூரண அறிவு ஏற்பட்ட பிறகு இத்தோற்றம் புலப்படுவது இல்லை. இந்த சம்பவம் பகுத்தறிவு, பகுத்து அறிவு என்னும் பதத்தின் பொருளிலேயே அடங்கியிருக்கிறது. இந்த தோற்றம் ஏன் உண்டாகிறது என்று கேட்கலாம். சூரிய கிரகணங்களின் ஒளியால் தான் சூன்யமாகிய ஆகாயத்தை நாம் அறிய இயலுகிறது. அதுபோல ஜடமாகிய ஜகத் தோற்றத்தால் தான் சித்தாகிய சூன்யத்தையும் அறிய முடியும். நம் கண் முன் புலப்படும் ஆகாயத்தை விட நம் சங்கல்பத்தில் தோன்றும் ஆகாயம் எவ்வளவு சூட்சுமமோ அதே மாதிரித்தான் ஜகத் தோற்றத்திற்கும் சித்துக்கும் உள்ள சம்பந்தம். ஆகவே எதுவும் உண்டாகவில்லை, அதனால் அழிவென்பதும் கிடையாது. உண்டாவதும் அழிவதும் நம் மனத்தில் தான். இந்த தத்துவத்தை நன்கு விளக்கும் பொருட்டு ஒரு சிறுகதையும் சொல்லப்படும். இங்கே வசிஷ்டர் மிக துல்லியமாக தகவல்களை சொல்லிச் செல்கிறார். கிணற்றிலே வாழ்ந்திருக்கக்கூடிய தவளை ஏரியிலே இருந்து வந்த தவளையோடு பேசும்போது, நீ எங்கிருந்து வந்தாய் என்று கேட்கிறது. நான் ஏரியிலே இருந்து வந்தேன் என்று சொல்லுகிறது. உன் ஏரியிலே தண்ணீர் எவ்வளவு இருக்கும் என்று கேட்கிறது. அது இதைவிட பெரியது என்று ஏரி தவளை சொல்லுகிறது. கிணற்று தவளை ஒரு குதி குதித்து இவ்வளவு தூரம் இருக்குமா என்று கேட்கிறது. இல்லை இல்லை, இதைவிட பெரிது என்று ஏரி தவளை சொல்கிறது. மறுபடியும் கிணற்று தவளை இரண்டு முறை தாவி இவ்வளவு தூரம் இருக்குமா என்று கேட்கிறது. இல்லை இல்லை, இன்னும் அதிகம் என்று ஏரி தவளை சொல்லுகிறது. ஆனால் கிணற்று தவளை ஏரி தவளை சொல்வதை நம்ப மறுக்கிறது. நீ பொய் சொல்கிறாய், இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய தண்ணீர் இருக்கும் இடம் என்பது நான் இருக்கும் இந்த கிணறுதான், நீ தவறாக சொல்லுகிறாய், உன்னை நம்புவதற்கில்லை என்று சொல்லி மறுத்து விடுகிறது. அதனோடு கூட அந்த கிணற்றிலே வாழ்ந்திருக்கக்கூடிய மற்ற தவளைகளும் ஜீவராசிகளும் இந்த தவளை சொல்வதுதான் உண்மை என்றும் வாதிடச் செய்கின்றன. ஆனால் உண்மை அப்படி அல்ல. கிணற்றை காட்டிலும் ஏரி பெரியது என்பதை கிணற்றுக்குள்ளே இருக்கும் தவளை எப்போது ஏரிக்கு வந்து சேருகிறதோ அப்போதுதான் புரிந்து கொள்ளும். அதுபோல இந்த உலகம் குறித்தான ஞானிகள் மகான்களுடைய கருத்துக்கள் மேலோட்டமாக பார்க்கும்போது கண்மூடித்தனமாக மறுக்கப்படக்கூடும். ஆனால் அது எப்போது முழுமையாக நமக்கு தெரிய வருகிறதோ அப்போதுதான் அந்த உண்மையை நாம் ஒப்புக்கொள்வோம். இதைத்தான் இந்த நூலிலே வசிஷ்ட மகரிஷி சொல்லுகிறார். மேலும் ஒரு சிறிய கதையையும் வசிஷ்ட மகரிஷி சொல்லுகிறார். முன் ஒரு காலத்தில் பத்மன் என்று நாமம் பூண்ட அரசன் ஒருவன் வீரசூர பராக்கிரமசாலியாய் அழகிலும் குணத்திலும் நிகரற்றவன் என்று வழங்கி வந்தான். அவன் தனக்கு தகுந்தவளாயும் சௌந்தரியமும் குணமும் பொருந்தியவளாயுமுள்ள லீலாவதி என்னும் உயர்குலப் பெண்ணை மனையாளாக அடைந்து செங்கோல் செலுத்தி வந்தான்.
லீலாவதி எல்லா சுகங்களையும் புருஷனுடைய அன்புடன் கூடி அனுபவித்து வருகையில் திடீரென்று ஒரு நாள் தன் கணவன் ஒரு சமயம் தனக்கு முன் மரிக்க நேரிட்டால் தன் கதி என்ன ஆகும் என்று தோன்றிற்று. இதனால் அவள் மிகவும் பயந்து தன் கணவனுடைய ஜீவன் அழியாமல் இருக்கும்படி தானே பிரயத்தனம் செய்ய வேண்டும் என்று தீர்மானித்து உடனே தகுந்த நியம நிஷ்டைகளை ஆரம்பித்து ஞான தேவதையான சரஸ்வதியை பூஜித்து வந்தாள். பிரயத்தனம் தீவிரமாகவும் பௌருஷத்துடனும் கூடியிருந்தபடியால் பலன் சீக்கிரமே கிட்டி சரஸ்வதி தேவியும் பிரத்யட்சமானாள். லீலாவதியின் சிரத்தையாலும் ஒழுக்கத்தாலும் தான் மிக திருப்தியடைந்ததாக சரஸ்வதி சொல்லிவிட்டு அவளுக்கு வேண்டிய வரங்களை கேட்கும்படி கட்டளையிட்டாள். லீலாவதி தேவியை நமஸ்கரித்து பூஜை செய்து பிறகு தான் கோரும் வரங்களை வெளியிட்டாள். தனக்கு முன் தன் கணவன் ஒரு சமயம் காலமாகும் பட்சத்தில் அவனுடைய ஜீவன் அரண்மனை அந்தப்புறத்திலேயே இருக்க வேண்டும். இரண்டாவதாக, தான் இஷ்டப்பட்ட போதெல்லாம் தேவி தன் தரிசனத்தை கொடுக்க வேண்டும். இவ்வரங்களை கொடுத்துவிட்டு தேவி அவ்விடமே மறைந்தாள். கொஞ்ச காலத்திற்கு பிறகு அரசன் காலமாகி அதனால் லீலா ஆழ்ந்த துயரத்திற்கு ஆளானாள். வெகுநேரம் பரிதவித்து மனம் உடையும் போல் இருக்கையில் அசரீரி வாக்கொன்று காதில் விழுந்தது. அதாவது, சவத்தை பூக்களால் மூடி வைத்தால் பூவும் உடலும் வாடாமல் இருப்பதுடன் இறந்த கணவனை அவள் மறுபடியும் அடைவாள் என்றும். இதை கேட்டு லீலாவதி மனம் தேறி அப்படியே சவத்தை ஜாக்கிரதை செய்து கொஞ்ச நேரத்திற்கெல்லாம் ஆழ்ந்த சிந்தனையில் அமர்ந்தாள். இதைத் தொடர்ந்து ஆத்ம விசாரணையில் மனம் செல்ல அதையே ஆராய்ச்சி செய்து அதன் பலனாக சில தினங்களில் சமாதி நிலையை அடைந்தாள். சமாதியிலிருந்து விழித்ததும் தன் கணவன் ஞாபகம் வந்து அவன் தற்சமயம் எங்கே எவ்வாறு இருக்கலாம் என்று ஆலோசிக்க அதன் காரணமாகவே ஸ்தூல பிரபஞ்சத்தை மறந்தவளாய் சூட்சும உலகத்தில் சஞ்சரிக்கலானாள். இச்சஞ்சாரத்தில் கண்ட காட்சியாவது, தான் இருக்கும் மண் உலகைப் போல் ஒரு விண்ணுலகம், அதிலே தன் கணவன் பதினாறு வயது வாலிபன் போல் சுற்றத்தார் சேவகர்கள் சபையோர்கள் எல்லோருடனும் கூடி ராஜ்ய பரிபாலனம் செய்வதாகவும் இருந்தது. மேலும் தான் இதுவரையில் அனுபவித்தவைகள் எல்லாம் இவ்வுலகிலும் காணப்பட்டன. உடனே தன் கணவன் இறந்தது ஞாபகம் வந்து அதைத் தொடர்ந்து ஸ்தூல பிரபஞ்ச நோக்கமும் ஏற்பட்டு தன் அரண்மனை அந்தப்புற வாசிகளை பற்றி சிந்திக்கலானாள். அவள் உயிர் வாழ்ந்திருப்பதும் நினைவிற்கு வந்தது. இது நிஜமானால் தான் கண்ட காட்சி யாதென அறிய விரும்பி தேவியை ஸ்மரிக்கலானாள். வரப்பிரசாதத்தின் காரணத்தால் தேவி உடனே பிரத்யட்சமாகி லீலாவின் கோரிக்கை என்ன என்று கேட்க அப்பொழுது அவர்கள் இருவருக்கும் நடந்த சம்பாஷணை பின்வருமாறு. அப்படி என்னதான் பேசினார்கள் பார்க்கலாம் அடுத்த பதிவிலே. அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.